Top cook dupe குக்குக்கு tremendous response, fantastic T R P, highest கொடுத்துருக்கீங்க. ஹலோ மக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து தாய்லாந்துல இருக்கேன். தாய்லாந்துல இருந்து போஸ்ட் பண்றேன். நேற்றுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸ் வந்தது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வர டிஆர்பி ரேட்டிங்ல டாப் குக் டூப் குக்குக்கு tremendous response, fantastic T R P, highest கொடுத்துருக்கீங்க. இத்தனை பேர் உங்க ஆதரவுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கொடுக்குற ஆஹ், அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் அதிகமா இதை சக்சஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கும் இன்னும் அதை எக்ஸைட்டிங் ஆக்கிறதுக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கும் நாங்க we'll keep always working on it. Thank you so much for the wonderful T R P. Thank you. Hello மக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து தாய்லாந்துல இருக்கேன். தாய்லாந்துல இருந்து போஸ்ட் பண்றேன். நேற்றுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸ் வந்தது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை வர டிஆர்பி ரேட்டிங்ல டாப் குக் டூப் குக்குக்கு tremendous response, fantastic T R P, highest கொடுத்துருக்கீங்க. இத்தனை பேர் உங்க ஆதரவுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கொடுக்குற ஆஹ், அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் அதிகமா இதை சக்சஸ்ஃபுல் ஆக்கிறதுக்கும் இன்னும் அதை எக்ஸைட்டிங் ஆக்கிறதுக்கும் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கும் நாங்க we'll keep always working on it. Thank you so much for the wonderful T R P. Thank you.